என்ன வேணும்? சுத்தம் பண் சுத்தம் பண்ணலான்னு பார்த்தேன் அந்த இடத்த. இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்ணணும். இங்கே விட்றியா நீ? சிப்ஸ் இருக்கு, சாப்பிடு. சரியா? இந்தா. நீ வா முக்கி, வா வா முக்கி வா. அவ எடுத்துட்டு போனா பாரு, வரலையா நீ? வா. வாடி. ஆ முக்கி, இங்க பாருங்க, முக்கி பாருங்க. இவளுக்கு மூக்கு கூக்குல கொத்த வராது. அப்படியே அந்த மூக்கு தடுக்குமோ என்னமோ தெரியல. ஆ போராடி சண்டை போட்டு அதை எடுத்துட்டு போவா. நம்மால் இன்னொரு ரவுண்டு வருமே, காணோம். விட்டுட்டு ஓடிச்சு ஃபர்ஸ்ட் வச்சோடனே. இல்லைன்னா ரெண்டு மூணு தூக்கிட்டு ஓடுற ஆளாச்சு அது.